அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய கொள்கை சொந்தங்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் N T F சார்பாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு ஒரு முக்கியமான மடல் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் எழுதப்பட்டுள்ள விவரங்களை உங்கள் மத்தியில் விளக்குவதற்காக என்டிஎஃப்னுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் உங்கள் மத்தியிலே சந்திக்கிறார்கள். நான் சேப்பாக்கம் அன்சாரி, என்டிஎஃப்னுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். சகோதரர் எஸ் ஜாகிர் ஹுசேன், என்டிஎஃப்னுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். சகோதரர் எம் தாஜுதீன், என்டிஎஃப்னுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். அந்த மடலிலே என்ன செய்திகள் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை விளக்குவதற்கு முன்னால் ஒரு சில முன்னுரைகள் உங்கள் மத்தியிலே நிகழ்த்தப்படுகிறது. நாம் பயணித்து வந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கின்ற இயக்கம் கடந்த காலத்தில் மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கை பெற்றிருந்தது என்று சொன்னால், பொருளாதார ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் நீதியான நடவடிக்கை ரீதியாகவும் ஒரு நல்ல நன்மதிப்பை பெற்றிருந்த அந்த ஜமாத் இன்றைக்கு அந்த மதிப்புகள் எல்லாம் அற்று போய் நடக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய பொருளாதார ரீதியாகவும் மார்க்கத்துக்கு முரணான பத்துவா ரீதியாகவும் முறையற்ற நடவடிக்கை ரீதியாகவும் அவர்களுடைய பெயர்கள் இன்றைக்கு பால்படுத்தப்பட்டு படுகிறது. நிர்வாகம் தொடர்பான உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால், நிர்வாகம் தொடர்பான நிதி ஆதாரங்களுக்கு பொதுக்குழுவில் என்ன பண்ணுவார்கள் என்று சொன்னால், பத்து மாதத்துக்கு முன்னால் வரைக்கும் சரியான துல்லியமான உண்மையான கணக்கு வழக்குகளை வாசித்தார்கள். ஆனால் இப்பொழுது பார்க்கக்கூடிய நிலையில் அது மாதிரியாக கிடையாது. அதே மாதிரி மக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய வெள்ளம், புயல் போன்ற இயற்கை சீற்றங்களான சுனாமி போன்றவற்றுக்காக மக்களிடமிருந்து வசூலித்தால் அதனுடைய கணக்கு வழக்குகளை பொதுமக்கள் மத்தியிலே பொதுவெளியிலே வெளியிடுவார்கள். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை கிடையாது. உதாரணத்துக்கு கடந்த காலத்தில் சுனாமி, தமிழகத்தில் சுனாமியினுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்தது என்பது நாமெல்லாம் அறிந்து வைத்திருந்தோம். அந்த சுனாமி நேரத்தில் பொதுமக்களிடத்திலிருந்து வசூல் செய்யப்பட்டது. அதனுடைய கணக்கு வழக்குகளை உணர்வு பத்திரிகையிலே துல்லியமாக வெளியிடப்பட்டது. அதே போல சென்னையில் சில வருடங்களுக்கு முன்னால் புயல் ஏற்பட்டது. அந்த வெள்ள நேரத்தில் ஏராளமான ச பொருளாதாரங்கள் மக்கள் மத்தியிலிருந்து வசூல் செய்யப்பட்டு அதை முறையா முறையாக விநியோகம் செய்யப்பட்டு அதனுடைய கணக்கு வழக்குகளையும் உணர்வு பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. கடலூரில் பாதித்த தானே புயல், அந்த தானே புயலுடைய நேரத்திலையும் பொதுமக்களிடமிருந்து பொருளாதாரம் வசூலிக்கப்பட்டு அதனுடைய கணக்கு வழக்குகளும் உணர்வு பத்திரிகையிலே வெளியிடப்பட்டது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னு சொல்லி சொன்னால், பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்யப்பட்ட பொருளாதாரம் குறித்து கணக்கு வழக்குகள் வெளியிடப்படாமல் ஒரு நிலை அவங்களிடத்துல என்ன பண்ணப்படுகிறது, தொடர்கிறது.
இந்த கஜா புயல், கஜா புயலுடைய பாதிப்பு தமிழகத்தில் அதிகமாக இருந்தது. அந்த கஜா புயலுக்காக பொருளாதாரம் மக்கள் மத்தியில் வசூல் செய்தார்கள். அந்த வசூல் செய்ததனுடைய கணக்கு வழக்கு கணக்கு வழக்குகளை இன்றைய தினம் வரைக்கும் வெளியிடாமல் என்ன பண்றாங்க, இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அதற்கு முன்னதாக கேரளாவில் ஏற்பட்ட வெள்ளம், அந்த வெள்ளத்தினுடைய கணக்கு வழக்கும் கூட இதுவரைக்கும் என்ன பண்ணப்படலை, வெளியிடவில்லை. பொருளாதாரம் குறித்து ஒரு சந்தேகமான நிலைதான் அந்த ஜமாத் பயணித்துக் கொண்டிருக்கிறது. கேள்வி எழுப்பினால் கூட அதை நேரடியாக எதிர்கொள்வதற்கு எந்த விதமான ஒரு திராணியும் தைரியமும் இல்லாமல் ஓட்டம் பிடிக்கக்கூடிய நிலையில அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடந்த காலத்துல என்ன, சுனாமியினுடைய அந்த வரலாறை நினைச்சு பார்க்கணும். சுனாமியினுடைய அந்த பொருளாதாரம் வசூலிக்கப்பட்ட நேரத்துல தாத்தாஜா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமுமுக மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்தது. அதே போல அந்த இயக்கமும் பரஸ்பரம் குற்றச்சாட்டு வைத்தார்கள். நாம என்ன செய்தோம், அதற்கு சரியான தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் மற்ற பிற இயக்கங்கள் இரண்டு தரப்பாரும் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோமோ அந்த இயக்கத்தினுடைய பிரமுகர்களெல்லாம் அழைத்து வைத்து விவாதம் செய்வோம். விவாதம் செய்து அதில் வந்து தீர்வை எட்டுவோம் என்று நம்ம அழைப்பு விடுத்தோம். அந்த அழைப்புக்கு ஆரம்பத்தில் அவர்கள் ஒத்துக்கொண்டு அதன் பிறகு பின்வாங்கினார்கள். அதனால்தான் மக்கள் மத்தியில் அதிகமாக நம்பிக்கை ஏற்பட்டது இந்த ஜமாத்தின் மேல இந்த ஜமாத்தின் மீது. ஆனால் தற்போது என்ன நிலைன்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரியான நம்பிக்கை இழந்து ஓடக்கூடிய ஒரு அவல நிலையில தான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொதுக்குழுவில் ஒரு கணக்கு வாசிக்கிறாங்க. அவர்கள் வாசித்த அந்த கணக்கு வழக்கிலிருந்து ஒரு கேள்வி கேட்டால் கூட அதற்கு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் ஓட்டம் எடுக்கக்கூடிய நிலையில பொருளாதாரத்தினுடைய அந்த நம்பிக்கை என்பது முழுவதுமாக அற்ற நிலையில பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் முழுவதுமாக நம்பிக்கை இழந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி மார்க்க விஷயம், மார்க்க விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, நாம சொல்லக்கூடிய ஃபத்வாக்கள் குறித்து யாராவது கேள்வி எழுப்பினால் உடனடியாக அதுக்கு பதிலளிப்போம். ஆனால் தற்போது என்ன நிலைன்னு சொல்லி சொன்னா, அதற்கு எந்த விதமான வாயும் திறக்காமல் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிரிகள் வந்து விவாத அழைப்பு கொடுத்தால் கூட அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய கடந்த கால நிகழ்வுகள் இருந்திருக்கிறது. அதற்காகத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு தொண்டனும் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னா, முழுவதுமாக ஜமாத் மேல நம்பிக்கை ஏற்பட்டது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நாத்திகர்கள், கடவுளை மறுக்கக்கூடியவர்கள், அவர்கள் என்ன பண்றோம், விவாத அழைப்பு கொடுக்குறோம், அவரோடு விவாதம் செய்கிறோம். அதே மாதிரி கிறிஸ்தவ போதகர்கள், தர்கா வழிபாடுகாரர்கள், தரிக்கா வழிபாடுகாரர்கள், மதுகபுவாதிகள், சலப்புகள் என அனைவரையும் என்ன பண்ணோம், விவாத அழைப்பு கொடுத்து அவர்களிடம் விவாதம் செய்தோம். இதனால் தான் நம்முடைய கொள்கை மீதும் நிலைப்பாடு மீதும் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதிகமாக நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னு சொல்லி சொன்னா, அவர்கள் வந்து சொல்லக்கூடிய, அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு குறித்து விவாத அழைப்பு கொடுத்தால் அதுலேருந்து ஓட்டம் எடுக்கக்கூடிய நிலையை நம்ம என்ன பண்றோம், பார்த்துக்கிட்டு வரோம்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் ஜம்மியத்துல் சலஃபியா மூலமாக பிறை விவாதம் அழைக்கப்பட்டது. அந்த விவாதத்துக்கு பல மாதங்கள் ஆகியும் எந்த விதமான பதிலும் அவர்களிடத்திலிருந்து வரவில்லை. அப்ப மார்க்க ரீதியாகவும் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த நம்பிக்கை மக்கள் மத்தியிலிருந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நடவடிக்கை, நீதியான நடவடிக்கை கடந்த காலத்திலெல்லாம் எப்படி நடக்கும் என்று சொன்னால், ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நடவடிக்கைக்கு அந்த உள்ளானவர்கள் இதற்கு எதிராக ஏதாவது பேசுவார்கள் என்று சொன்னால் அவர்களை மீண்டும் பொது விசாரணைக்கு அழைத்து பொது மேடையில் விவாதம் செய்வோம் என்கின்ற அந்த அழைப்பை கடந்த காலத்தில் நம்ம விட்டிருக்கிறோம். பாக்கர் சகோதரர் பாக்கர் அவர்கள் மீது என்ன பண்றோம்னு சொல்லி சொன்னா, நடவடிக்கை எடுத்த பிறகு அவர் ஊர் ஊராக சென்று சொல்லுகிறார், எனக்கு அநீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அநியாயமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். உடனடியாக அவருடைய பிரச்சாரம் அந்த அந்த சொல்லக்கூடிய அந்த செய்தி மக்களிடத்தில் போய் சென்று அடைகின்ற காரணத்தினால என்ன ஜமாத் பண்ணுகிறது என்று சொன்னால், மண்ணடியில ஒரு பொது விசாரணை பொது மேடையில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அப்பொழுது மண்டலத்தில் தலைவராக இருக்கக்கூடிய ஒருவரை அழைத்து அந்த பொது விசாரணைக்கு நாங்கள் வந்து எடுத்த நடவடிக்கை சரி, அநியாயமான நடவடிக்கை, நீதியான நடவடிக்கை நடைபெறவில்லை என்று சொன்னால் நீங்கள் பொது விசாரணைக்கு வாருங்கள், மண்ணடியில கூட்டம் போடுவோம் என்று சொல்லி கடந்த காலத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரிதான் சகோதரர் althafi அவர்கள், அவருக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் நீக்கிய பிறகு அவர் எனக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை நீதியாக நடக்கவில்லை என்று சொன்ன உடனே மாநில நிர்வாகிகள் இருபத்தி மூன்று பேரும் கையெழுத்து போட்டு அவருக்கு என்ன பண்றாங்க, மறுபடியும் பொது விசாரணைக்கு அழைப்பு விடுக்கிறோம். ஆனால் இன்றைக்கு PJ மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நடவடிக்கை குறித்து அவர் அநீதியான நடவடிக்கை என்று சொல்லுகிறார். அதே மாதிரி பொது விசாரணைக்கு வாருங்கள், நான் உங்களுடைய அயோக்கியத்தனத்தை தோலுரித்து காட்டுவேன் என்று சொல்லுகிறார். எதற்கும் பதில் சொல்லாமல் அவங்க என்ன பண்றாங்க, பின்வாங்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கின்ற அமைப்பு பொருளாதார ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் நீதியான நடவடிக்கை ரீதியாகவும் முழுவதுமாக நம்பிக்கை இழந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திற்கு N T F சார்பாக எழுதிய மடல். அல்லாஹுவின் திருப்பெயரால். அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில நிர்வாகிகளுக்கு தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பில் எழுதி கொள்வது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கடந்த சில மாதங்களாக கொள்கை விஷயத்தில் தடம் புரண்டு தவறான ஃபத்வாக்களை வழங்கி வருகிறது என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டி இது குறித்து வெளிப்படையான விவாதம் நடத்த உங்களுக்கு நாங்கள் அழைப்பு விட்டு வருகிறோம். இதற்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகத்திடமிருந்து உரிய பதில் வராமல் இருந்தது. அதுபோல் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகம் பல கோடி ரூபாய்கள் அளவுக்கு பொருளாதார மோசடி செய்துள்ளதாகவும் அது குறித்து நடுவர்களை கொண்ட பொது விசாரணைக்கு நாங்கள் அழைப்பு விட்டு வருகிறோம். இது குறித்து கடந்த இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தங்களின் T N T J H O at Gmail dot com என்ற இமெயில் ஐடிக்கு காலை பத்து ஐம்பத்தி நான்கு மணிக்கு மெயில் செய்திருக்கிறோம். இதற்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகத்திடமிருந்து உரிய பதில் வராமல் இருந்தது. பிஜேயின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் சதி நடந்துள்ளது. மார்க்க அடிப்படைக்கும் முந்தைய விசாரணை முறைக்கும் மாற்றமாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக பல பொய்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இது குறித்து பொது விசாரணைக்கு தயார் என்று PJ அவர்கள் பல மாதங்களாக அழைப்பு விட்டு வருகிறார். இதற்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகத்திடமிருந்து உரிய பதில் வராமல் இருந்தது. இது குறித்து மாநில நிர்வாகிகள் சிலர் பொது மேடைகளில் சில விஷயங்கள் குறித்து பதில் என்று எதையோ கூறினார்களே தவிர நேருக்கு நேராக பேசி அனைத்திலும் நல்ல முடிவு ஏற்படுவதற்கு ஏற்ற பதிலை தரவில்லை. மாவட்ட நிர்வாகிகளில் சிலர் அனைத்துக்கும் விவாதிக்க தயார் என்று அறைகூவல் விட்டு பதிவுகள் போட்டனர். ஆனால் அவை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகத்தின் சார்பில் விடப்படவில்லை. இந்த நிலையில் ஊட்டியில் நடத்தப்பட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில செயற்குழுவில் நீங்கள் செய்துள்ள அறிவிப்புகள் வீடியோ வடிவில் துண்டு துண்டாக உங்களால் வெளியிடப்பட்டு எங்களுக்கு கிடைத்த பிறகுதான் இதுவரை கொடுத்த ஃபத்வாக்கள் அறைகூவல்கள் யாவும் மாநில நிர்வாகத்தின் சார்பில் விடப்பட்ட அறிவிப்புகள் தான் என்பதை அறிந்து கொண்டோம். மேலும் மாநில நிர்வாகிகள் பொது மேடையில் விட்ட சவால்கள், பொது மேடையில் அளித்த ஃபத்வாக்களும் மதர்சா மாணவர்களை கொண்ட அளிக்கப்பட்ட ஃபத்வாக்களும் மாநில தலைமையின் சார்பில் தான் அளிக்கப்பட்டதாக பகிரங்கமாக நீங்கள் அறிவித்து அறிவித்துள்ளதை நாங்கள் வரவேற்கிறோம். கடந்த சில மாதங்களாக பொது மேடைகளிலும் நேரலைகளிலும் முகநூல் பதிவுகளிலும் அளித்த மார்க்க விளக்கங்கள் அனைத்தையும் குறித்தும் பகிரங்கம் விவாதம் செய்ய தயார் என்று மாவட்ட நிர்வாகியின் சார்பில் விடப்பட்ட அறைகூவல் மாநிலத்தின் அறைகூவல் தான் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டுள்ளதையும் வரவேற்கிறோம். காலம் கடந்தாவது அனைத்தையும் பற்றி முடிவு கட்ட நீங்கள் முன்வந்துள்ள நிலையில் அதை நடைமுறைக்கு கொண்டு வரும் அவசியம் ஏற்பட்டுள்ளது. பொது அறிவிப்பாக தெளிவற்ற அறிவிப்பாக இருந்தால் இதில் பயனில்லை. அறைகூவல் விட்டால் அதை நடைமுறைப்படுத்தும் அன அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் நகர வேண்டும். எனவே ஒவ்வொரு விஷயமாக நாம் கடித பரிமாற்றத்தின் மூலம் தெளிவுபடுத்தி கொண்டு இறுதியாக ஒப்பந்தம் செய்து அவற்றை நிறைவேற்றலாம். மார்க்கம் மற்றும் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக உங்களுக்கும் எங்களுக்கும் சுமார் முப்பதுக்கும் அதிகமான முரண்பாடுகள் உள்ளன. அவற்றில் யார் சொல்வது சரி என்று விவாதிக்கப்பட வேண்டும். அந்த பட்டியலை கீழே தந்துள்ளோம். பொருளாதார குற்றச்சாட்டு: பல கோடி ரூபாய்களை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மோசடி செய்துள்ளதாக PJ கடந்த சில மாதங்களாக குற்றம் சாட்டுகிறார். இந்த குற்றச்சாட்டுகள் சரியா தவறா என்பதை இருதரப்பும் தனித்தனியாக மக்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பதால் பொதுமக்களுக்கு உண்மையை கண்டறியும் வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். இருதரப்பும் இது குறித்து சாட்டிய குற்றச்சாட்டுகள், இருதரப்பிலும் அளிக்கப்பட்ட பதில்கள் ஆகிய அனைத்தையும் குறித்து இருதரப்பும் நேருக்கு நேராக விவாதம் செய்வதன் மூலம் இதன் உண்மை நிலை மக்களுக்கு தெரிய வரும்.
இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். இப்போது மாவட்ட நிர்வாகி ஒருவர் மூலம் இது பற்றி விவாதம் செய்ய தயார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மாநிலத்தின் சார்பில் விடப்பட்ட அறைகூவல்தான் என்று ஊட்டி செயற்குழுவிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சனையில் இருவரும் விவாதிக்க ஒப்புக்கொண்டு விட்டதால் இன்ஷா அல்லாஹ் ஒப்பந்தம் செய்து கொண்டு விவாதிக்கலாம். இதனால் வருமான வரித்துறையின் கவனத்துக்கு நீங்கள் உள்ளாக நேரும் என்று நீங்கள் கருதினால் PJ அளித்த இரண்டாவது ஆப்ஷனையும் தேர்வு செய்து கொள்ளலாம். அதாவது PJ ஒரு தரப்பாகவும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு தரப்பாகவும் இருந்து பிற இயக்க பிரமுகர்கள் முன்னிலையில் குற்றச்சாட்டுகளையும் பதில்களையும் பரிமாறிக்கொள்வது, அவர்கள் அளிக்கும் தீர்ப்பை இருதரப்பும் ஏற்றுக்கொள்வது என்பதுதான் அந்த இரண்டாம் வழிமுறை. இதற்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் நடைமுறையில் முன்மாதிரி உள்ளது. சுனாமி ஊழல் சம்பந்தமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மீது தமுமுக குற்றம் சாட்டிய போது நாம் இப்படி முடிவு செய்துள்ளோம். முஸ்லீம் லீக், தேசிய லீக், ஜமாத்தே இஸ்லாமி, இஸ்லாமிய விழிப்புணர்வு கழகம் உள்ளிட்ட பல இயக்க தலைவர்களை நடுவர்களாக கொண்டு அது குறித்து விசாரிக்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அழைப்பு விட்டது. அந்த இயக்கத்தினரும் இதற்கு முன்வந்தார்கள். அதை தமுமுக முதலில் ஏற்று பின்னர் பின்வாங்கிவிட்டது. இந்த வழிமுறையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மீதான பொருளாதார குற்றச்சாட்டை விசாரணைக்கு உட்படுத்தலாம். அல்லது நேருக்கு நேராக இது குறித்து விவாதம் செய்வதை நீங்கள் தேர்வு செய்தாலும் எங்களுக்கு சம்மதமே. இரண்டில் எதை ஏற்கிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தவும். கொள்கை மற்றும் மார்க்கம் சம்பந்தமாக இரண்டாவது. அதிலே முதல் விஷயம் பிறை சம்பந்தமாக நோன்பு பெருநாள் முதல் இன்று வரை மாநில நிர்வாகத்தின் சார்பிலும் மதரசா மாணவர்கள் சார்பிலும் தாயிக்கள் சார்பிலும் சொல்லப்பட்டவை சரிதானா என்பது குறித்தும், இதற்கு எதிராக PJ அவர்கள் எடுத்து வைத்த வாதங்களும் கேள்விகளும் சரிதானா என்பது குறித்தும் விவாதிக்க வேண்டும். இரண்டாவது, முபஹாலா குறித்தும் சத்தியம் செய்வது குறித்தும் எது சரியான நிலைப்பாடு என்பதில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தரப்பில் இதுவரை சொல்லப்பட்ட அனைத்து வாதங்களையும் இதற்கு எதிராக PJ எடுத்து வைத்த அனைத்து வாதங்களையும் குறித்து விவாதம் செய்து உண்மையை கண்டறிய வேண்டும். மூன்றாவது, பொருளாதார குற்றச்சாட்டு வந்தால் நாங்கள் களவாடவில்லை என்று சத்தியம் செய்வது போதுமானது என்று மார்க்கம் சொல்லுகிறதா, அல்லது ஆதாரங்களுடன் அதை நிரூபிக்கவோ மறுக்கவோ வேண்டுமா என்பது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். நான்காவது, எகுது என்ற வார்த்தையை வைத்து பெருநாள் தொழுகை நேரம் முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எடுத்துக்காட்டிய ஆதாரங்கள் மற்றும் வாதங்கள் குறித்தும் இதற்கு எதிராக PJ எடுத்து வைத்த வாதங்கள் குறித்தும் அதற்கு எதிராக உங்கள் சார்பில் அளிக்கப்பட்ட புள்ளி வைத்ததால் உட்பட மறுவாதம் குறித்தும் அதற்கு PJ அவர்கள் அளித்த மறுப்பு குறித்தும் விவாதம் செய்து இதில் உண்மை எது என கண்டறிய வேண்டும். ஐந்தாவது, பெருநாள் அன்று பிறை பார்த்த தகவல் வந்தது பற்றிய ஹதீஸுக்கு மறுநாள் தொழுதார்கள் என்று மாநில நிர்வாகத்தின் சார்பில் அப்துல் நாசர் கொடுத்த விளக்கம் சரியா என்பது பற்றியும் விவாதிக்க வேண்டும்.
ஆறாவது, பெருநாள் தொழுகை சுன்னத்தா கடமையா என்பது குறித்து இருதரப்பும் சொன்ன வாதங்களில் எது சரியானது என்று விவாதிக்க வேண்டும். அல்லாவின் நேரடி கண்ட்ரோலில் இந்த ஜமாத் செயல்படுகிறது. அல்லாஹ் உதிப்பை போட்டுத்தான் சில நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம் என்று மாநில நிர்வாகிகள் சொன்னது மார்க்க அடிப்படையில் சரியா என்பது குறித்து இருதரப்பு வாதங்களையும் பற்றி விவாதிக்க வேண்டும். எட்டாவது, எலி எலிகறி உண்பது தொடர்பாக நம் இருதரப்பும் கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருந்தாலும் எடுத்து வைத்த வாதங்களில் நாம் முரண்படுகிறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எடுத்து வைத்த வாதங்களும் தற்போது ஊட்டி செயற்குழுவில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வைத்த வாதங்களும் சரியா என்பது குறித்தும், இதற்கு எதிராக PJ எடுத்து வைத்த வாதங்கள் அனைத்தையும் குறித்தும் விவாதிக்க விவாதித்து எது சரியானது என்பதை கண்டறிய வேண்டும். இரவில் வீடு திரும்புதல் குறித்த hadees நபிமொழி அல்ல, அது இடைச்செருகல் என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வைத்த வாதங்கள் குறித்தும், அது இடைச்செருகல் அல்ல என்று PJ எடுத்து வைத்த வாதம் சரியா என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். நபித்தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பின் தவறு செய்ததில்லை என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வைத்த வாதங்கள் குறித்தும், அதற்கு எதிராக PJ வைத்த வாதங்கள் குறித்தும் விவாதம் செய்ய செய்யப்பட வேண்டும். வீட்டுக்கு தெரிவிக்காமல் இரவில் வீட்டுக்கு சென்ற இரண்டு நபித்தோழர்கள் விரும்பத்தகாத நிலை கண்டார்கள் என்ற hadees சரியானது என்று PJ சொன்னது சரியா, அல்லது அதில் முகமது பின் அஜ்லான் என்ற அறிவிப்பாளர் இடம்பெறுவதால் அது பலவீனமானது என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சொன்னது சரியா என்பது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். பனிரெண்டு, எருமை மாடு குர்பானி கொடுத்தல் குறித்த ஆய்வும் அதற்கு எதிராக PJ வைத்த வாதமும் சரியா என்பது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். பதிமூன்று, ஒருவர் மாலை நான்கு மணிக்கு இஸ்லாத்தை ஏற்றால் உடனே நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்ன தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் ஃபத்வா சரியா என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். பதினான்கு, பிறை பார்த்த தகவல் கிடைத்தவுடன் மக்கள் சிரமமில்லாத வகையில் ஒன்றுபட முடியும் என்றால் உடனே பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு கட்டளையிட்டுள்ளார்கள் என்று பிறை ஆய்வில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வெளியிட்டது hadees அல்ல, பொய்யான கற்பனை என்று PJ கூறியது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். உலுல் அம்ருக்கும் அதிகாரம் உள்ளவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற வசனம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகத்துக்கு கட்டுப்படுவதை தான் குறிக்கும் என்று மாநில நிர்வாகிகள் கூறியது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். பதினாறு, பெருநாள் தொழுகையை மகரிப் இஷாவிலும் தொழலாம் என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில நிர்வாகிகள் கூறியது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். பதினேழு, அப்துல்லா பின் அப்துல்லா பின் உவைஸ் என்ற அறிவிப்பாளர் இடம்பெறுவதால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கும் hadees பலவீனமானது என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கூறியது சரியா? அந்த ஹதீஸில் அப்படி ஒரு அறிவிப்பாளர் இல்லை என்று PJ கூறியது சரியா என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். பதினெட்டு, தாத்து அன்வாத் போல் எங்களுக்கும் புனித மரம் வேண்டும் என்று கேட்டது அப்போது இஸ்லாத்தை ஏற்ற அபு வாக்கித் லைசி என்ற தோழர்தான், ஆரம்பகால முஸ்லீம் அல்ல என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சொன்னது சரியா? அபு வாக்கித் அல் லைசி ஆரம்பகால முஸ்லீம் என்று PJ சொன்னது சரியா என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். பத்தொன்பது, மக்கள் மத்தியில் தவறை ஒப்புக்கொண்டால் ஜமாத்தை பாதிக்கும் என்று அப்துல் நாசர் சொன்னது மார்க்க அடிப்படையில் சரியா என்பது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். இருபது, இடத்துக்கு உரியவர் இடத்தை திருப்பி கேட்டால் அதன் மார்க்க நிலை என்ன? பொறையார் இடம் சம்பந்தமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடு சரியா என்பது குறித்து விவாதிக்க வேண்டும். இருபத்தி ஒன்று, துளசியாப்பட்டினம் பள்ளி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு சொந்தமானது என்று அப்துல் கரீம் கூறியது சரியா என்பது குறித்து விவாதிக்க வேண்டும். இருபத்தி இரண்டு, தேர்தல் ஆதரவு நிலை நாங்கள் எடுக்கவே இல்லை என்று அப்துல் கரீம் சொன்னது சரியா? தேர்தல் ஆதரவு நிலை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் எடுத்தார்கள் என்று PJ சொன்னது சரியா என்பது குறித்து விவாதிக்க வேண்டும். இருபத்தி மூன்று, முத்தலாக் சம்பந்தமான அன்வர் ராஜா நூலுக்கு PJ வழியே சென்று மதிப்புரை கொடுத்தார் என்று அப்துல் கரீம் சொன்னது சரியா? மாநில நிர்வாகிகளுடன் ஆலோசித்து மாநில தலைமையிலிருந்து புதுமடம் ஜாஃபர் முகவரிக்கு மதிப்புரை அனுப்பப்பட்டது, அவர் வழியே வந்து கேட்டுக்கொண்டதால் தான் அளிக்கப்பட்டது என்று PJ சொன்னது சரியா என்பது குறித்து விவாதிக்க வேண்டும். இருபத்தி நான்கு, அன்வர் ராஜா மூலம் PJ தனக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளிலிருந்து தப்பித்து வருகிறார் என்று அப்துல் கரீம் சொன்னது உண்மையா? எந்த நெருக்கடிகள் வந்தன? எப்படி அன்வர் ராஜா மூலம் PJ தப்பித்தார் என்பது குறித்தும் PJ அதை மறுப்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். இருபத்தி ஐந்து, விபச்சார குற்றச்சாட்டை நிரூபிக்க நான்கு சாட்சிகள் அவசியம் என்றும் அவசியம் இல்லை என்றும் முரண்பட்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கருத்து பதிவிடுவது குறித்தும், ஒருவர் விபச்சாரம் செய்தார் என்பதற்கு மார்க்கத்தின் அடிப்படைக்கு மாற்றமாகத்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் விபச்சார குற்றச்சாட்டு சுமத்துகிறதா அல்லது மார்க்கத்துக்கு உட்பட்டு சுமத்துகிறதா என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். இருபத்தி ஆறு, ஒரு அறிஞர் கூறிய கருத்து தவறு என்று தெரிய வரும்போது அதை திருத்திக் கொள்வதுதான் இஸ்லாம் காட்டும் வழி. இப்படி இருக்க PJ அவர்கள் செய்த அர்த்தம் தவறு என்று அவருக்கு தெரிய வரும்போது திருத்தியதை அப்துல் கரீம் ஊட்டி செயற்குழுவில் கிண்டல் பண்ணி உள்ளார். இப்படி சொல்லிவிட்டு மாற்றுவதுதான் பிஜேயின் வழக்கம் என்று கிண்டல் செய்துள்ளார். இது இஸ்லாமிய அகீதாவை பாதிக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இது பற்றியும் விவாதிக்கப்பட வேண்டும். இருபத்தி ஏழு, ஒரு மனிதர் மீது நல்லெண்ணம் வைப்பது அவர் மீது ஈமான் கொள்வது என்று ஊட்டியில் பேசப்பட்டுள்ளது. ஒருவர் குற்றம் செய்திருக்க மாட்டார் என்று நம்புவது மார்க்கத்துக்கு எதிரானதா? இது பற்றி அல்லாஹ் கேள்வி கேட்பானா என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். இருபத்தி எட்டு, PJ சொல்லும் கருத்து சரியாக உள்ளது என்று கருதி அதை ஏற்பது PJ தக்லீது என்று அடிக்கடி உங்கள் சார்பில் பேசப்படுகிறது. இது தக்லீதா? தக்லீது என்பது தனிநபர் விஷயத்தில் மட்டுமா? ஒரு ஜமாத் சொல்லுகிற செய்தி ஆதாரமற்றதாக இருக்கும்போது அதை பின்பற்றுவது தக்லீத் ஆகாதா என்பது குறித்தும் விவாதிக்க வேண்டும்.
இருபத்தி ஒன்பது பேர்ணாம்பட்டு ஜம்மியத்து சலஃபியா சங்கமாக பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் ட்ரஸ்டாக பதிவு செய்துள்ளதாக ஊட்டியில் அறிவிக்கப்பட்டது. இதற்கான ஆதாரம் என்ன? ஆதாரம் இல்லை என்றால் இப்படி அவதூறு கூறுவதன் நிலை என்ன என்பது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். முப்பது பேர்ணாம்பேட்டில் தமிழ் தௌஹீத் பேரவை சார்பில் நடத்தப்பட்ட மாவட்ட மாநாட்டில் ஐந்து மற்றும் ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களை வைத்து நடத்தியதாக ஊட்டியில் பரப்பியுள்ளீர்கள். இதன் உண்மைத்தன்மை குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். முப்பத்தி ஒன்று தௌஹீத் ஜமாத் அடிமட்ட தொண்டனின் இரையச்சத்துக்கு யாரும் சமமாக மாட்டார்கள் என்று மாநில தலைவர் சொன்னது சரியா? ஈமானை பாதிக்கும் கருத்தா என்பது குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். முப்பத்தி ரெண்டு இருதரப்பும் ஒருவருக்கு எதிராக மற்றவர் பொய்களை பரப்புவதாக உள்ள குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் குறித்து விவாதம் செய்ய வேண்டும். முப்பத்தி மூன்று இதுபோல் உங்கள் தரப்பில் சேர்க்க வேண்டிய விஷயங்கள் நீங்கள் குறிப்பிட்டால் அவற்றை சேர்த்து கொள்வோம். இறுதி செய்யும் போது விடுபட்டவை இருந்தால் இருதரப்பும் சேர்த்து கொள்வோம். முப்பத்தி நான்கு மதுகபு தக்லீது பரவாயில்லை, தனிநபர் தக்லீது கூடாது என்று உங்கள் மாநில தலைவர் லுஹா அவர்கள் கூறியுள்ளார்கள். இது குறித்தும் விவாதிக்கப்பட வேண்டும். அதன் பின்னர் விவாத ஒப்பந்தம் செய்யலாம். PJ மீதான குற்றச்சாட்டு PJ மீதான குற்றச்சாட்டு குறித்தும் அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்தும் பொது விசாரணை மூலம் தீர்வு காண PJ அழைப்பு விடுகிறார். PJ மீதான குற்றச்சாட்டு முடிவு எதுவும் எட்ட எடுக்கப்படாமல் நிலுவையில் இருந்தால் புதிதாக விசாரணை நடத்தலாம். ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் நீக்கப்பட்டுள்ளார். அவரை நீக்கியது, நடவடிக்கை எடுத்தது மார்க் அடிப்படையிலும் பைலா அடிப்படையிலும் சரியானது என்றால் அதை பொது விசாரணை மூலம் உறுதி செய்தால் PJ பக்கம் யாரும் நிற்க மாட்டார்கள். அவருக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அநீதி இழைக்கவில்லை என்று ஆகும். அவரும் பொது வாழ்விலிருந்து முற்றிலும் முற்றாக ஒதுங்கிக் கொள்வார். ஆனால் நிர்வாகிகள் மார்க்க அடிப்படைக்கும் பைலா அடிப்படைக்கும் மாற்றமாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டது நிரூபணமானால் அநியாயம் செய்த நிர்வாகிகள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கும் வகையிலான விசாரணை தான் தீர்வாகும். இரு தரப்பும் ஏற்றுக்கொள்ளும் நடுவர்கள் முன்னால் இரு தரப்பும் விசாரிக்கப்பட வேண்டும். முடிவு செய்யும் அதிகாரம் அந்த நடுவர்களுக்கு இருக்க வேண்டும். மாநில நிர்வாகம் தவறு செய்தது உறுதியானால் அவர்களை நீக்கவும் நடுவர்களுக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். பிஜேக்கு அநியாயம் செய்யப்படவில்லை என்றால் பிஜேக்கு எதிராக அவர்கள் அளிக்கும் தீர்ப்பு இறுதியானதாக இருக்க வேண்டும். அதை ஏற்க PJ தயாராக இருக்கிறார். இந்த வகையிலான விசாரணையில் PJ குறித்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் அலசப்பட வேண்டும். அதுபோல் இது குறித்து PJ சொன்ன அனைத்து விஷயங்களும் அலசப்பட வேண்டும்.
முபாஹலா அழைப்பு. பொது மேடைகளில் மாநில நிர்வாகிகள் மூலம் முபாஹலா அழைப்புகள் விடப்பட்டுள்ளன. அது குறித்து மார்க்க நிலைப்பாடு என்ன என்பது இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முபாஹலா எப்படி, யார் யாருடன் செய்ய வேண்டும் என்ற விஷயத்தை மார்க்கம் சம்பந்தமான தலைப்பில் இரண்டாம் தலைப்பாக குறிப்பிட்டுள்ளோம். அதில் எடுக்கப்படும் மார்க்க முடிவுக்கு ஏற்ப முபாஹலா செய்யலாம். அதற்கு PJ தயாராக உள்ளார். இந்த விஷயங்கள் குறித்த உங்கள் பதிலை பெற்ற பின் அடுத்து செய்ய வேண்டியவை குறித்து கருத்து பரிமாற்றம் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். கடந்த காலங்களில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இப்படிதான் பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளது. ஜமாத் மீது தவறில்லை என்பதை நிரூபிக்க கடும் முயற்சிகளை ஜமாத் எடுத்துள்ளது. எனவே தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பக்கம் சத்தியம் இருந்தால் அதை மக்கள் தெளிவாக அறிந்து கொள்ளும் வகையில் நிரூபிக்க அவர்கள்தான் முதலில் அழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் சில மாதங்களாக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு சார்பில் விடப்பட்ட அழைப்பை தற்போது ஏற்க முன் வந்துள்ளார்கள். அதையும் நாங்கள் வரவேற்கிறோம். இக்கடிதத்தை பதிவு தபால் மூலம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில தலைமை முகவரிக்கும் T N T J O H O at Gmail dot com என்ற உங்கள் தலைமையின் மின்னஞ்சல் முகவரிக்கும் அனுப்பியுள்ளோம். இதற்கான பதிலை எங்கள் எண்பத்தி மூன்று பார் மூன்று first floor Moore street Mannady Chennai ஒன்று என்ற முகவரிக்கும் எங்களது மின்னஞ்சலான N T F dot head office at Gmail dot com என்ற முகவரிக்கும் அனுப்புமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கான பதிலை வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதியன்று திங்கட்கிழமைக்குள் எதிர்பார்க்கிறோம். இதுதான் கடிதத்தில் உள்ள வாசகம். அவர்களே இது குறித்து முடிவுரை எழுத வேண்டும் என்று விரும்புவதால் பொதுமக்களுக்கும் TNTJ உறுப்பினர்களுக்கும் கிளை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் கொள்கை சொந்தங்களுக்கும் நாம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், பொருளாதாரம் குறித்தும் மார்க்க தவறான ஃபத்வாக்கள் குறித்தும் விவாதத்திற்கு செல்லுமாறும் நடவடிக்கை குறித்து பொது விசாரணைக்கு செல்லுமாறும் டிஎன்டிஜேவை வற்புறுத்த வேண்டும். நீதியையும் உண்மையையும் உலகறிய செய்ய நீங்கள் உதவ வேண்டும் என்று NTF சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வார் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.